MahavatarBabaji மரணத்தை வென்ற அதிசயம். ஒரு நாள் பாபாஜியின் சீடரான ஒருவர் தியானத்தின் பொழுது உயிரை விட்டார். அவரது உடல் அமைதியாக இருந்தது. மூச்சு இல்லை, இதயத் துடிப்பு இல்லை. அனைவரும் அதிர்ச்சியுடன் பாபாஜியை நோக்கினர். பாபாஜி அமைதியாக அருகே சென்றார். அந்த சீடரின் நெற்றியில் கை வைத்தார். அவர் சொன்னார், ஆன்மா என்றும் இறப்பதில்லை, அது ஒளியில் தங்கியுள்ளது. அந்த நொடியில் அந்த சீடரின் உடல் மெதுவாக சுவாசிக்கத் தொடங்கியது. அவர் கண்களைத் திறந்து பாபாஜியை பார்த்தார். முகத்தில் பிரகாசம். அவர் சொன்னார், குருவே, நான் ஒளியில் இருந்தேன். உங்க குரல் என்னை திருப்பிக் கொண்டு வந்தது. பாபாஜி புன்னகையுடன் சொன்னார், உண்மை யோகி மரணத்தையும் தன் சேவைக்காக பயன்படுத்துவான். ஜெய் ஓம் கிரியா பாபாஜி நமா. ஒரு நாள் பாபாஜி மற்றும் அவரின் சில சீடர்கள் கடற்கரை வழியாக சென்று கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் கடல் மிகவும் கொந்தளித்து பெரும் புயல் எழுந்தது. அலைகள் வானத்தை தாண்டி எழுந்து எல்லாவற்றையும் விழுங்கும் போல இருந்தது. சீடர்கள் பயத்தில் நடுங்கினர். பாபாஜி, கடல் கொந்தளிக்குது, நம்மை விழுங்கும். பாபாஜி அமைதியாக நின்று கடலை நோக்கி தியானம் செய்தார். சில நொடிகளில் அவர் சொன்னார், இயற்கை நமக்கு பிரதிபலிப்பு, நம்முள் அமைதி இருந்தால் அவளும் அமைதியாகும். அந்த வார்த்தையுடன் அலைகள் மெதுவாக குறைந்து கடல் தண்ணீர் கண்ணாடி போல் அமைதியாகியது. அனைவரும் அதிசயத்துடன் பாபாஜியின் பாதத்தில் விழுந்தனர். பாபாஜி புன்னகையுடன் சொன்னார், உலகம் உன் மனதின் பிரதிபலிப்பு. மனம் அமைதியாக இருந்தால் கடலும் பிரார்த்தனையாக மாறும். ஜெய் ஓம் கிரியா பாபாஜி நம. MahavatarBabaji கடுமையான பசியை நீக்கிய அதிசயம். ஒரு நாள் ஹிமாலயத்தின் பனிச்சிகரத்தில் பாபாஜியின் சீடர்கள் பல நாளாக உணவு இல்லாமல் இருந்தனர். பனி நிறைந்த சூழல், எங்கும் சாப்பிட எதுவும் இல்லை. அவர்கள் சோர்வுடன் பாபாஜியிடம் சொன்னார்கள், பாபாஜி, பல நாட்களாக பசிக்குது, சக்தி குறையுது. பாபாஜி அமைதியாக புன்னகைத்தார். அவர் அருகிலிருந்த பாறையை தொட்டு சொன்னார், இயற்கை நமக்குத் தாயே, அவளிடம் கேள். அந்த நொடியில் அந்த பாறையின் மேல் புது பழங்கள் தோன்றின. அப்பிள், திராட்சை. அவற்றை எடுத்துக்கொண்ட சீடர்கள் அதிசயத்தில் புன்னகைத்தார்கள். அந்த உணவின் சுவை உலகியலானதில்லை, அது ஆன்மீக ஆற்றலால் நிறைந்தது. பாபாஜி சொன்னார், பசி என்பது உடலுக்கானது, நம்பிக்கை என்பது ஆன்மாவுக்கானது. இரண்டும் ஒன்றாக இருந்தால் அருள் வந்து நிற்கும். அதிசயத்தின் அர்த்தம் பாபாஜி நமக்கு சொல்ல வந்தது, தெய்வ நம்பிக்கை இருந்தால் இயற்கை கூட உனக்கு உணவாக மாறும். ஜெய் ஓம் கிரியா பாபாஜி நமாஹ்.
MahavatarBabaji பறவையாக மாறிய அதிசயம். ஒரு நாள் பாபாஜி தமது சீடர்களுடன் ஹிமாலயத்தில் தியானம் செய்து கொண்டிருந்தார். திடீரென்று ஒரு கிராமவாசி அங்கு ஓடி வந்து சொன்னான், பாபாஜி, என் சகோதரன் மலைத்தொடரில் தவறி விழுந்து விட்டான். உயிருடன் இருப்பாரோ தெரியவில்லை. பாபாஜி கண்களை மூடி தியானத்தில் ஆழ்ந்தார். அந்த நொடியில் அவருடைய உடல் ஒளியாக மாறி பறவையாக பறந்தது. சில நிமிடங்களில் அவர் அந்த விழுந்த மனிதரின் அருகே தோன்றினார். அவரை தன்னுடைய கைகளால் தொட உயிர் மீண்டும் வந்தது. சில நொடிகளில் பாபாஜி மீண்டும் தன் தியான இடத்துக்கு திரும்பினார். சீடர்கள் அதிசயத்தால் திகைத்து, பாபாஜி, நீர் எப்படி? அவர் புன்னகையுடன் சொன்னார், அன்பு இருக்கும் இடத்தில் தூரம் இல்லை. அன்பு பறவை போல உன்னை கொண்டு சென்று உயிரை மீட்டிடும். ஜாய் ஓம் KriyaBabajiNamah. அதிசயமான கதை. MahavatarBabaji ஒரு இளம்பெண்ணை மரணத்திலிருந்து மீட்ட அதிசயம். ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு இளம்பெண் கடுமையான நோயால் உயிருக்கு ஆபத்தாக இருந்தாள். அவளது குடும்பம் எல்லா வைத்தியர்களையும் அணுகினார்கள். ஆனால் யாராலும் காப்பாற்ற முடியவில்லை. அந்த சமயத்தில் அவள் தாயார் மனம் உடைந்து கண்ணீர் விட்டு பிரார்த்தனை செய்தார். பாபாஜி, நீங்க உண்மையிலே இருக்கீங்கன்னா என் மகளை காப்பாத்துங்க. அந்த இரவு அவள் வீட்டில் ஒரு தெய்வீக ஒளி தோன்றியது. அந்த ஒளிக்குள் MahavatarBabaji மெதுவாக தோன்றினார். முகத்தில் அமைதி, கண்களில் கருணை. பாபாஜி கையை அவள் நெற்றியில் வைத்தார். மெதுவாக சொன்னார், உன் உயிர் இன்னும் முழுமையில்லை. நீ வாழ்ந்து தியானம் செய்ய வேண்டும். அந்த நிமிஷமே அவள் மூச்சு திரும்பி வந்தது. மரணத்தின் நிழலிலிருந்து பாபாஜி அவளை மீட்டார். அவள் சில நாட்களில் முழுமையாக குணமடைந்தாள். அவள் குடும்பம் அதிர்ச்சியுடன் ஆனந்தத்தில் அழுதார்கள். பாபாஜி திரும்பி போகும்போது சொன்னார், நம்பிக்கையும் அன்பும் இருந்தால் தெய்வீக அருள் தாமதிக்காது. அதிசயத்தின் அர்த்தம் பாபாஜி நமக்கு சொல்ல வந்தது, உண்மையான பிரார்த்தனை மனதிலிருந்து வந்தால் தெய்வம் எப்போதும் பதில் தரும். ஜெயோம் KriyaBabajiNamah. MahavatarBabaji கடலின் மேல் நடந்த அதிசயம். ஒரு நாள் பாபாஜி தம்முடைய சீடர்களுடன் கடற்கரையில் நடந்து கொண்டிருந்தார். அவருடன் இருந்த ஒருவன் பாபாஜியிடம் கேள்வி கேட்டான். பாபாஜி, கடலை கடக்க எத்தனை வழிகள் இருக்கிறது? பாபாஜி மெதுவாக சிரித்து சொன்னார், நம்பிக்கை இருந்தால் கடலும் பாதையாக மாறும். அதைச் சொல்லியவுடன் பாபாஜி தன் பாதத்தை கடலின் நீரில் வைத்தார். அதிசயமாக நீர் உறைந்தது போல அமைதியாக நின்றது. பாபாஜி அமைதியாக நீர்மேல் நடந்தார். அவரது சீடர்கள் அதிசயத்தில் மயங்கினார்கள். ஒருவரிடம் இருந்த சந்தேகம் உடனே நம்பிக்கையாக மாறியது. பாபாஜி திரும்பி பார்த்து சொன்னார், சந்தேகம் மனிதனை மூழ்க வைக்கும், நம்பிக்கை அவனை நடக்க வைக்கும். அந்த வார்த்தை அவர்களின் வாழ்க்கையையே மாற்றியது.
அதிசயத்தின் அர்த்தம். பாபாஜி நமக்குச் சொல்ல வருவது, நம்பிக்கையால் இயலாதது எதுவும் இல்லை. ஜாய் ஓம் கிரியா பாபாஜி நாமா. MahavatarBabaji இருளில் ஒளி கொடுத்த அதிசயம். ஒரு நாள் பாபாஜி ஹிமாலயத்தின் ஆழ்ந்த குகையில் தியானம் செய்து கொண்டிருந்தார். அங்கே சில சீடர்கள் இரவில் வந்தார்கள். முழு இருள், வழி தெரியவில்லை. ஒருவர் சொன்னார், பாபாஜி, எங்களுக்கு திசை தெரியவில்லை, ஒளி எங்கும் இல்லை. அந்த நிமிஷம் பாபாஜி மெதுவாக கண்களைத் திறந்து சொன்னார், ஒளி வெளியில் இல்ல, உன் உள்ளே இருக்கு. அதை நீ பாரு. அவர் கையை உயர்த்தியவுடன் அந்த குகை முழுவதும் மென்மையான தெய்வீக ஒளியால் நிரம்பியது. சீடர்கள் அதிசயத்தில் நின்றார்கள். அந்த ஒளி வெளிச்சம் மாதிரி இல்லை, அது மன அமைதியை தரும் ஒளி. பாபாஜி புன்னகையுடன் சொன்னார், உன் மனம் அமைதியானால் இருளே ஒளியாக மாறும். அந்த நாளிலிருந்து அந்த சீடர்கள் உண்மையான தியானத்தின் அர்த்தத்தை உணர்ந்தார்கள். அதிசயத்தின் அர்த்தம் பாபாஜி சொல்ல வந்தது, ஒளி தேடாதே, நீயே ஒளியாகு. ஜெயோம் கிரியா பாபாஜி நாமா. MahavatarBabaji காற்றை நிறுத்திய அதிசயம். ஒரு நாள் ஹிமாலயத்தின் உச்சியில் பாபாஜி தம்முடைய சீடர்களுடன் தியானம் செய்து கொண்டிருந்தார். அங்கே திடீரென்று புயல் வீச ஆரம்பித்தது. காற்று மிக வேகமாக அடித்தது. சீடர்கள் தியானம் செய்ய முடியாமல் கஷ்டப்பட்டனர். ஒரு சீடர் அஞ்சியபடி கேட்டார், பாபாஜி, இந்த புயல் நம்மை அடிச்சு போடுமோ? பாபாஜி கண்களைத் திறந்து அமைதியாக சொன்னார், நீ மனதை அமைதிப்படுத்தினால் காற்றும் அமைதியாகும். அவர் தியான நிலையில் இருந்தபடியே மெதுவாக மூச்சு விட்டார். அந்த நிமிஷத்தில் புயல் திடீரென்று நின்றது. மலையில் முழுமையான அமைதி நிலவியது. சீடர்கள் அதிசயத்தில் பாபாஜியை பார்த்தனர். அவர் புன்னகையுடன் சொன்னார், இயற்கை உன்னுடன் ஒத்திசைவாக இருக்கும். நீ உன்னை வென்றால் உலகமும் அமைதியாகும். அதிசயத்தின் அர்த்தம். பாபாஜி நமக்கு சொல்லும் பாடம், உள்ளம் அமைதியானால் புயலும் தியானம் செய்யும். ஜாய் ஓம் கிரியா பாபாஜி நமா. MahavatarBabaji உலர்ந்த மலருக்கு உயிர் கொடுத்த அதிசயம். ஒரு நாள் ஹிமாலயத்தின் மலைகளில் பாபாஜி தம்முடைய சீடர்களுடன் நடந்து கொண்டிருந்தார். அங்கே தரையில் ஒரு உலர்ந்த மலர் கிடந்தது. முழுவதும் சுருங்கி உயிரற்றது. பாபாஜி, இந்த மலர் அழிந்து விட்டது. வாழ்க்கை இப்படிதான் முடிந்து விடுமா? பாபாஜி புன்னகையுடன் அதை எடுத்து கையில் வைத்தார். அவர் கண்களை மூடி சில நொடிகள் தியானம் செய்தார். அந்த மலர் புது உயிர் பெற்று மெல்ல மலர ஆரம்பித்தது. அதை பார்த்த சீடர்கள் அதிசயத்தில் அழுதார்கள். பாபாஜி அமைதியாக சொன்னார், உயிர் அழிவதில்லை, அது மாற்றம் மட்டுமே அடைகிறது.
அந்த ஒரு தருணத்தில் அவர்கள் வாழ்க்கையின் ஆழ்ந்த உண்மையை உணர்ந்தார்கள். அதிசயத்தின் அர்த்தம்? பாபாஜி நமக்குச் சொல்ல வந்தது, அழிவு என்பது முடிவு அல்ல, அது புதிய துவக்கம். ஜெய் ஓம் கிரியா பாபாஜி நம. ஆட்டோபயோகிராஃபி ஆஃப் அ யோகி புத்தகத்திலிருந்து உண்மையான MahavatarBabaji அதிசய சம்பவம். யோகானந்தா இளைய வயதில் அவர் தனது ஆன்மீக ஆசையை அடையத் தேடியிருந்தார். ஒருநாள் அவர் கேட்டார், அந்த புகழ்பெற்ற யோகி எங்கே இருக்கிறார்? அப்போது யோகியின் சீடர்கள் அவருக்கு சொன்னனர், மலைக்குள்ளே ஒரு புனித குகையில் அவர் தியானம் செய்கிறார். ஆனால் அவரை நேரடியாக பார்க்க இயலாது. அவர் விரும்பினால்தான் தோன்றுவார். யோகானந்தா சில நாட்கள் ஆழ்ந்த தியானத்துடன் அந்த குகையை தேடினார். மலை, காடு, குளங்கள் கடந்து கடைசியில் அவர் அந்த குகையின் முன் வந்தார். அப்போது MahavatarBabaji திடீரென தோன்றினார். பரிசுத்த ஒளியுடன், அமைதியான முகத்துடன். யோகானந்தா வணங்கினார். பாபாஜி மெதுவாக சிரித்து சொன்னார், உன் ஆசை உண்மையானது. நீ உண்மையாக தேடினால் யாரும் உன்னை தடுக்க முடியாது. அந்த சந்திப்பு யோகானந்தாவுக்கு ஆன்மீக விழிப்பும் மன அமைதியும் பயணத்தின் துவக்கமும் கொடுத்தது. அவர் சொன்னார், பாபாஜியை நான் நேரடியாக பார்த்தேன். ஆனால் உண்மையான அதிசயம் அவர் காட்டிய அன்பு, அமைதி, ஆன்மீக சக்தி. இந்த சம்பவம் காட்டியது, பாபாஜி யாரையும் காட்டாமல் ஆன்மாவின் வழியாக மனிதரை உயர்த்துகிறார். ஜெய் ஓம் கிரியா பாபாஜி நமஹ. வணக்கம் மக்களே, ஒரு மகாவதார் பாபாஜியின் அதிசய கதை. ஒருநாள் இமயமலையின் ஆழ்ந்த பனிமூட்டத்திலே சிலர் பாபாஜியின் இருப்பிடத்தை தேடி வந்தனர். அவர்கள் பல நாட்கள் பசியுடன் தாகத்துடன் அலைந்தனர். கடைசியில் மயக்கமடைந்து விழுந்தார்கள். அப்போது வானத்திலிருந்து ஒரு ஒளிக்கதிர்பட்டு அவர்களை எழுப்பியது. அந்த ஒளிக்குள் பாபாஜி தோன்றினார். புனிதமான அமைதியுடன், முகத்தில் தெய்வீக ஒளியுடன். அவர் கையை உயர்த்தி சொன்னார், உண்மையான தாகம் நீருக்காக அல்ல, அறிவுக்காக. உண்மையான பசி உணவுக்காக அல்ல, தெய்வீக ஞானத்திற்காக. அவர் அப்படி சொன்ன உடனே அந்த யாத்ரிகர்களுக்கு பசியும் தாகமும் மறைந்தது. உடலில் வலி இல்லை, மனதில் அமைதி மட்டும். பாபாஜி சிரித்தார். தியானம் என்றால் இதுதான், உன் உள்ளத்திலே உள்ள தெய்வத்துடன் இணைவது என்று அவர் சொன்னார். அந்த இரவு அவர்கள் தியானத்தில் அமர்ந்தபோது பாபாஜி ஒளியாக மறைந்தார். ஆனால் அந்த ஒளி அவர்கள் உள்ளத்துக்குள் நிலைத்துவிட்டது. அதன்பின் அந்த யாத்ரீகர்கள் இமயமலையிலிருந்து திரும்பிய போது யாராக இருந்தாலும் அவர்கள் அருகில் வந்தாலே அமைதி பரவியது. அது பாபாஜியின் அருளால் ஏற்பட்ட அதிசயம். ஜெய் ஓம் கிரியா பாபாஜி நம.
இதயம் கனிந்த நன்றி என் அன்பான சகோதரர் சகோதரிகளே. MahavatarBabaji சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இருக்கிறாங்க. இது உங்கள் அன்பு, ஆதரவு, நம்பிக்கையால் தான் சாத்தியமானது. பாபாஜியின் ஒளியையும் உண்மையையும் பரப்பும் இந்த பயணத்தில் நீங்களும் ஒரு பாகம்னு உணர்கிறேன். இனி இன்னும் ஆழமான ஆன்மீக அனுபவங்களும் பாபாஜியின் அதிசயங்களும் உங்களுக்காக வரும். Thank you. Om Kriya Babaji Namah.